පාර්ලිමේන්තු වරප්‍රසාදවලට
பாராளுமன்ற சலுகைகள் தொடர்பில் நேரடியான கேள்வியை எழுப்புகின்றேன். இந்த நாட்டின் விவசாயிகள் வீதிக்கு இறங்கி இந்த நாட்டின் விவசாய அமைச்சர், பிரதி அமைச்சர், வர்த்தக அமைச்சரை பதவி விலகுமாறு கோரிக்கை விடுத்தனர். அவர்களின் அதிகாரத்தை பறிக்குமாறு ஜனாதிபதிக்கு கூறுகின்றனர். அதனால் இந்த நாட்டிலுள்ள உருளைக்கிழங்கு, வெங்காய மரக்கறி செய்கையாளர்களின் உற்பத்திக்கு நியாயமான விலையை வழங்குவதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை என்ன? தயவு செய்து அது தொடர்பில் தெளிவுபடுத்துங்கள்.
පැහැදිලි කරන්න.
දැන් ගරු කතානායකතුමනි.
சபாநாயகர் அவர்களே, உறுப்பினர் ஒருவர் அல்லது அமைச்சர் ஒருவர் தமது பொறுப்புகள் நிறைவேற்றவில்லை என்ற விடயம் எந்த ஒரு நிலையில் விமர்சனங்கள் நிறுத்தப்படாது. அது உலகில் எந்த ஒரு சிறந்த அரசாங்கத்திற்கு எதிராக முன்வைக்க முடியும். அதனால் விமர்சனங்கள் முன்வைப்பதற்கு எதிர்க்கட்சிகளுக்கு சந்தர்ப்பம் உள்ளது. இன்றைய நாளில் வழங்கிய நிலையில் கட்டளை சட்டத்தின் அடிப்படையில் செயற்பட்டால் உங்களுக்கு இந்த சபையை நடத்தி செல்ல இயலாத நிலை ஏற்படும். சாதாரணமாக நிலையியல் கட்டளை சட்டங்களை அரசாங்கத்தின் உறுப்பினர்களே கடந்த காலத்தில் மீறினார்கள். அரசாங்க உறுப்பினர்களே அதனை அதிகமாக செய்தனர். இன்று என்ன நடந்துள்ளது? அதனால் இந்த உரிமையை நீங்கள் இங்குள்ள இருநூற்றி இருபத்தைந்து பேருக்கும் வழங்குங்கள்.
ගරු ගරු කතා ඔබතුමාට දැන් මම නෑ ගරු අදාළ මන්ත් අපේ අමාත්‍යතුමාට අමාත්‍යතුමා වසන්ත සභා සභාව පවත්වාගෙන යා යුතුයි.
දෙන්න දෙන්න. ඒතර අගෝස්තු මාසේ බදු පනවන්න තීරණය කරන්නේ
செப்டம்பர் மாதம் நடுப்பகுதியில் அறுவடை கிடைக்கும் என்பதால் ஆகஸ்ட் மாதத்தில் வரியை அறவிட தீர்மானித்தோம். அதனால் ஹெக்டர் கொப்பேகொடு விவசாய ஆராய்ச்சி நிர்வாகம் உருளைக்கிழங்கு தொடர்பிலும் வெங்காயம் தொடர்பிலும் உற்பத்தி செலவுகள் தொடர்பில் கணக்கிட்டு வெங்காயத்திற்கு எண்பத்தி ஐந்து ரூபாய், அதனால் நூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய் வேண்டும் என்று கூறி வெங்காயத்திற்கான நிர்ணய விலையை நிர்ணயித்தனர். தனியார் பிரிவும் சதசோவும் நூற்று முப்பது ரூபாய்க்கு வெங்காயத்தை கொள்வனவு செய்ய ஆரம்பித்தனர். ஆகவே பத்து ரூபாயாக காணப்பட்ட வரியை ஐம்பது ரூபாயாக மாற்றினோம். அதனால் அந்த முறைமை உருவாக்கி இந்த தீர்மானத்தை எடுத்தோம். அதனால் அந்த காலப்பகுதியில் மழை போன்ற காரணங்களினால் வெங்காயத்தின் விலை அதிகரித்தது. அதனால் அந்த காலப்பகுதியில் மழை காரணங்களினால் வெங்காயத்தின் விலை அதிகரித்தது, குறைவடைந்தது, அதாவது தளமல் நிலை ஏற்பட்டது. அதனால் கடந்த ஒன்றரை மாத காலப்பகுதியில் அரசாங்கத்தினால் இது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டது. உருளைக்கிழங்கு வெங்காயத்தை கொள்வனவு செய்யவில்லை என்று கூறினாலும் நாம் அதனை பெற்றுக்கொண்டோம். இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில் நிதியை ஒதுக்கினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விவசாயிகளுக்கு உருளைக்கிழங்கு வெங்காயத்திற்கு செலவுகளுடன் லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் நியாயமான விலையை விரைவில் பெற்றுத் தருவோம்.
කරනවා කියන කාරණේත් ඉතාම පැහැදිලිව අපි කියනවා නිසා.